நமது டி எஸ் எம் அறக்கட்டளை வாயிலாக நடைபெற்று வரும் கண்காது வாய் பேச இயலாத மனவளர்ச்சி குன்றிய மாற்றுத்திறனாளி சிறப்பு பள்ளி குழந்தைகள் மற்றும் ஆதரவற்ற வயோதிக முதியோர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்து வருகிறோம். மேலும் மாற்றுத்திறனாளிகள் தினத்தை முன்னிட்டு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய தகவலின்படி தென்காசி சென்று அங்கு எங்கள் குழந்தைகள் எல்லாம் பாடல், ஆடல் போட்டிகள் எல்லாம் நடைபெற்றது. அதில் அனைவரும் போகின்ற அங்கு போய் செயல்பட்ட குழந்தைகளுக்கெல்லாம் பிரைஸ் கொடுத்துள்ளார்கள். அதற்கும் நாங்கள் மற்ற குழந்தைகளுக்கும் இன்று பரிசாக சில்வர் தட்டு அனைவருக்கும் நாங்கள் கொடுக்கிறோம். அங்கு வந்த குழந்தைகள் அனைவருக்கும் எங்கள் பள்ளியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசு ஆ சொல்லணும் சொல்லணும். ஆ எல்லாம் கைதட்டுங்க. ஓகே, முதல் பரிசு நமது எஸ்ஐ ராஜ் அவர்கள் நல்லா நடனம் ஆடியதை முன்னிட்டு வாழ்த்துக்கள். Thank you, thank you. ரெண்டாவது ஆ இப்படி இப்படி நின்னுக்கோ, அண்ணன் பக்கத்துக்கு வா. செய்யதொலி பாத்திமாக்கு ரெண்டாவது பரிசு, வாழ்த்துக்கள். ரைட், ஆ ஓகே. உட்காந்து. பரிசு மகேஸ்வரி. மகேஸ்வரி சூப்பர், நல்லா ஆடினா. ஆ ரைட், வாழ்த்துக்கள். நாலாவது பரிசு வெண்ணிலா. வா, நல்லா டான்ஸ் நல்லா ஆடினியா? டான்ஸ். நாலாவது பரிசு. அஞ்சாவது பரிசு யாரு? செய்யதலி. தாரம் தாரம் தாரம். சரி, எடுத்துரு எடுத்து எடுத்துரு எடுத்துரு. நின்னுக்கோ. நீ நீங்க வாங்க. ஆ சரி, ஆ எடுத்தாச்சு. ஆ நீங்க வா, நீங்க வா, இங்க வா. செய்யதலி பார்த்துமா நேரத்து நல்லா மேக்கப் யார் நல்லா போட்டதோ என்ன பாரு, எல்லாம் கைதட்டு. செய்யதலி பார்த்துமாக்கு ஆறாவது பரிசு. Right, very good. ஆறு பேர் அவ்வளோதானா? ஆறு சிறப்பா. ஆ நீ உட்காந்து வா வா, வாங்கடி தட்டு வாங்க போ. மற்ற மற்ற அடுத்து யாரு? ஆ ம் சோரா அம்மா, சோரா அம்மா வாங்க. சுராஜ், ம் ராஜேஷ், ராஜேஷ் நல்ல பையன். ஆ வெரி குட், நல்ல பையன், வாங்கிக்கோ.
சரக்குப்பாடி சரக்குப்பாடி கற்பாயி.
குட் மார்னிங் கற்பாயி. வீட்டில் வச்சு தட்டு வச்சு நல்லா சாப்பிடணும். மணி வச்சு சாப்பிடு. இந்தா இந்தா ஆ இந்தா இந்தா ஆ வச்சுக்கோ வச்சுக்கோ. சரி, வீட்டுல வச்சு இல்லை சாப்பிடணும் என்னம்மா? இந்தா. ம் ஓகே. அசோக், அசோக் எங்க? அசோக் வெரி குட், நமக்கா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தான். அவன் பாட்டுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. சூப்பர் பாட்டு. இங்க வா, இந்த பாட்டை படிப்போம். இங்க வா. ஆ இங்க வா. ஆ, பாட்டு படி அசோக், பாட்டு படிக்க.
அதே பாட்டையா?
ஆ, அதே பாட்டை படி. எந்த பாட்டு அங்க படிச்சோ இப்ப எங்க முன்னால் படி. ஆ
பாடி வரும் நாள் காற்றின் முகவரி கண்கள் அறைவதில்லை. இந்த வாழ்க்கையே அது தேவையா? இது தேடி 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 மனது தொலைகிறதே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. கண்ணென்று இல்லாமல் நிறம் பார்க்க முடியாது, நிறம் பார்த்த உன் கண்ணை பார்க்க முடியாது. குயில் இசை போதுமே, அதில் குயில் முகம் தேவையா? குரலொளி காண்பதே அதில் உருவம் தேவையா? கண்ணில் காற்றில் தோன்றிவிட்டால் கற்பனை தீர்ந்து விடும். கண்ணில் உள்ள காற்று எல்லாம் கற்பனை வளர்ந்து விடும். அதை பாடும் போல தேடும் கூட ஒரு சுகமே. இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை.
எல்லாம் கை தட்டுங்க. அழகா சூப்பரா அசோக்கு, சூப்பர் சூப்பர். ஆ நல்லா கை தட்டு, கை தட்டுங்க. சூப்பரா படிச்சான் அசோக்கே, கை விடு. அருமையா படிச்சது, ரொம்ப சந்தோஷம்.
இன்னும் ஃபுல்லா கொஞ்சம் படிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஃபுல்லா படிச்சுட்டு அதுக்கப்புறம் திரும்ப.
நல்லா அழகா படிச்சுட்டேன். இந்த கையை வச்சுக்கோ. ரெண்டு பிள்ளைங்க ரெண்டு பிள்ளைங்க ஒரு ஆளுக்கு மட்டும்.
இங்க பாரு. ஆ.